சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
திமுக வீழ்த்துவதுதான் நம் முக்கிய நோக்கம், அதற்காக நாம் வந்து எந்தவித எல்லைக்கும் போக வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அது முதல் கட்டமா பாஜக. நாளை வந்து சீமான் வருவாரா, விஜய் வருவாரா? பணத்தை வாங்கிட்டு ஆளை நிர்வாகிக்கு போடுறாங்கன்னாங்க. அப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு விஜய் பதில் சொல்லணும்ல.
ஆனா நீங்க விஜய்க்கு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்கல்ல சார், இதே திமுக அதிமுக திராவிட கட்சிகளை பார்த்து யாரு கேள்வி கேட்கிறது?
ஆமா,
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
ஏன் பாஜக அண்ணாமலை என்ன சவால் விட்டாரு பார்லிமெண்ட் தேர்தல்ல? எழுதி வச்சுக்குங்க, எழுதி வச்சுக்குங்கன்னு 100 முறை பிரஸ் மீட்ல சொன்னாரு. தென் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இருக்காதுன்னாரு. அவர் எங்க போனார் இன்னைக்கு? இந்த எலெக்ஷன்ல அவருக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்கின்றன. முக்கியமாக நடிகை ஒருவர் கொடுத்த புகார், அந்த புகார் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இப்போ வந்து தடை வாங்கியிருக்கலாம். ஆனால் மூன்றாவது ஒரு கட்சி உள்ளே கொண்டு வந்தால் அது தமிழ்நாட்டுக்கு நாசமாகத்தான் போய் முடியும்.
ஆனா வர்றதுக்கு முன்னாடியே வரக்கூடாதுன்னு டோரை மூடிட்டா என்ன அர்த்தமா இருக்கும் அது? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்,
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம், திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பாஜகவின் JP Nadda Tamil Nadu வந்திருக்கிறார். இது போன்று அரசியல் களம் சுறுசுறுப்படைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நம்ம அதிமுக செயற்குழு கூட்டத்திலிருந்தே ஆரம்பிப்போம். அதில் போடப்பட்ட தீர்மானங்கள், குறிப்பா நீங்க வந்து நம்பிக்கையோட இருங்க. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது மெகா கூட்டணிக்கு ஒரு விதை மாதிரி, இன்னும் சில கட்சிகள் வந்து சேரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு EPS அவர்கள். அப்போ என்னென்ன கட்சிகள் சேரும், அந்த தீர்மானங்கள், இது குறித்து பேசலாம்.
16 தீர்மானங்கள் அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றிருக்கிறாங்க. இதுல வந்து இது ஒரு சம்பிரதாய கூட்டம். இன்னும் சொல்ல போனா மாவட்ட செயலாளர்களை எல்லா நிர்வாகிகளையும் படிப்படியாக அதிமுக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்பிக்கை விதைக்கிற ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, மோட்டிவேஷன் கூட்டமாக தான் இதை பார்க்க முடியும். இப்போ வந்து அதிமுகவில் பிளவு இருக்கிற பேச்சு இன்னைக்கு காணாம போச்சு. செங்கோட்டையனை கையில வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கேம் ஆட போறான்னு எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். நாமளும் அப்படிதான் எதிர்பார்த்தோம், மீடியாவும். செங்கோட்டையன் நேற்று வந்து அப்படி தலை வணங்கி வணக்கம் வைத்து விட்டு ஓரமா போய் உக்காந்துக்கிட்டாரு. அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டோம். சோ அதிமுக
சார், ஓரமா இல்ல, முதல் வரிசையில தான் அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு.
இல்ல ஓரமா உக்காந்துட்டாருன்னா
கார்னர் சீட்டுனால முதல் வரிசை.
இல்ல, முதல் வரிசையோ ஓரமாவோ நான் என்ன சொல்றேன்னா, செங்கோட்டையன் ஏதோ செய்ய போகிறார், செங்கோட்டையனை வைத்து பாஜக ஒரு திட்டம் வைத்திருக்கிறது, அதெல்லாம் காணாம போச்சுன்ற அந்த வார்த்தைக்கு வலு சேர்க்கிறதுமா சொன்னேன். திமுக வீழ்த்துவதுதான் நம் முக்கிய நோக்கம். அதற்காக நாம் வந்து எந்தவித எல்லைக்கும் போக வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அது முதல் கட்டமா பாஜக. நாளை வந்து சீமான் வருவாரா விஜய் வருவாரா தெரியல, அதற்கான முயற்சிகள் தொடரும். அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா இன்னும் சில கட்சிகள்ங்கிறதுல நம்ம எந்த அனுமானத்துக்குள்ள வர வேண்டியது இருக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல?
ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி இல்லை என்றாலும் பாஜக கூட்டணி இருக்கிறது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமா வரும். தேமுதிகக்கு ஒரு சின்ன நெருடல் இருக்கு. இந்த ராஜ்யசபா எம்பி வந்து கொடுக்கலன்ற கோபம் வந்து அந்த அம்மாக்கு இருக்கு. மேபி அது வந்து பாஜக எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரியல. பாஜக ஒருவேளை தேமுதிகவுடைய கோரிக்கை நிறைவேற்றும் விதமாக ஏதாவது செய்யறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப இந்த கூட்டணி கூட்டிட்டு வரலாம். ஒருவேளை இல்ல இல்ல எங்களுக்கு திமுக செட்டில் ஆயிடுறோம் அப்படின்னு போனாலும் போகலாம். ஆனால் அதிமுக கூட்டணியில் பாமக நிச்சயம் வரும். இதற்கடுத்து வரப்போகிற கட்சிகள் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியா தாவேக்காவா, இந்த ரெண்டு தான் முக்கியமா வெளியே இருக்கு. அவங்க ஒரு அணியா அமைந்தால் அது வந்து கண்டிப்பாக திமுக பிளஸ் ஆகவும் போகலாம், மைனஸ் ஆகவும் போகலாம்.
சீமான் வந்து இன்ன வரைக்குமே அவர் சொல்றது 234 தொகுதியிலும் தனித்து நின்றுதான் நான் களம் காண போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதிமுக பாஜக இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்குள்ள மறுபடியும் அந்த கூட்டணிங்கிறதுக்குள்ள வருவாரா சீமான்றது ஒரு கேள்வி. இன்னொன்னு, விஜய் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போய் அமித்ஷாவை சந்திச்சாரு. அதற்கு பிறகு ஒரு பேசு பொருளாக இருந்தது என்ன அப்படின்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜயை இழுக்க முயற்சி அப்படின்னாங்க. ஆனா விஜய் இப்ப இருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த கூட்டணி அப்படிங்கிறதுக்குள்ள வருவாரா? அப்படி வரணும்னு நினைச்சா பாஜகவுக்கு முன்னாடியே அதிமுக விஜய் வந்திருக்கலாமே.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும். அதுல வந்து ஒருவேளை ஒரு 3 அணியாக இந்த களம் சந்தித்தால் அதிமுக கடந்த காலம் போல 40-50 தொகுதிகளில் 5000 2000 என்ற சொற்ப வாக்குகளில் தோற்றுவிடும் என்ற அச்சம் அதிமுக தலைமைக்கு இருக்கிறது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் சீமானையோ விஜயோ சேர்த்துக் கொள்வார் என்பது என்னுடைய யூகம். இன்னும் சொல்ல போனால் நீங்க கேட்டீங்க சீமான் வருவாருன்னு. இந்த எலெக்ஷன்ல அவருக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்கின்றன. முக்கியமாக நடிகை ஒருவர் கொடுத்த புகார், அந்த புகார் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இப்போ வந்து தடை வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த தடை விலகி ஒருவேளை விசாரணை நடக்கிற பட்சத்தில் அவருக்கு ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இருக்க வேண்டும். அதாவது தன்னுடைய அரசியல் இல்லாமல் பல கட்சிகள் ஆதரவோடு இருந்தால்தான் அந்த வழக்கில் இருந்து ஒருவேளை அது எந்த தீர்ப்பாக வந்தாலும் தன்னை காத்து கொள்கிற அளவுக்கு ஒரு அரசியல் ஆதரவு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் சீமான் இருக்கிறார். ஒரு எம்எல்ஏ ஆக கூட முடியலன்னா அந்த தீர்ப்பு எப்படி வந்தாலும் அவருக்கு நெகட்டிவ் ஆயிடும். ஸோ அதனால ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு கூட்டணியில் சேருவார். அது குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்க வாய்ப்பில்லை, அதிமுகவில் சேருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. வேற வழியே இல்லை அவருக்கு. இந்த தீர்ப்பு வந்து நெருக்கடி கொடுக்கும் என்பதால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர் கூட்டணிக்கு வர தயாராக இருப்பார். ஆனா எத்தனை சீட்டு கிடைக்கும்? விஜய் முந்தி வருவாரா, சீமான் முந்தி வருவாரா? எப்படி பாஜக முந்தி கொண்டதோ அது போல் விஜயோ சீமானோ முந்தி கொண்டால்தான் உங்களுக்கு ஓரளவு சீட்டு அதிகமா கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு 8.8 இருக்கு, 8.2 இருக்கு, நம்ம இதுவும் கூட தான் போகுது அப்படின்னு கணக்குல இருந்தாருன்னா அது அவருக்கு தான் நெகட்டிவா போகும். அதற்கு முந்தி விஜய் ஒப்புக்கொண்டால் விஜய்க்கும் ஒரு கணிசமான தொகுதிகளை கொடுத்து உள்ளே இழுத்து வருவதற்கு எடப்பாடி ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வார்.
இந்த கூட்டணி நீங்க சொல்ற மாதிரியான ஒரு கூட்டணி அமைந்தால் திமுகவுக்கு அது எவ்வளவு தூரம் நெருக்கடியை கொடுக்கும்?
நெருக்கடி என்பதை விட உச்சபட்ச நெருக்கடியா இருக்கும். நெருக்கடிக்கு இன்னும் அதிகமான வார்த்தை போனோம். ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு, மறுக்கவே மாட்டேன். நலத்திட்ட விஷயங்கள்ல நிறைய அச்சீவ் பண்ணிட்டாங்க. பெண்கள் ஓட்டு இந்த முறை திமுகவுக்கு கணிசமாக இருக்கும். புதிய வாக்காளர்கள், மாணவர்கள், பலன் பெற்றவர்கள், இப்படி நிறைய பரிணாமத்துல திமுகவுக்கு பிளஸ் தான். ஆனால் இந்த கூட்டணி பலம் எப்படி 2011 விஜயகாந்த் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா, அந்த கூட்டணி அமையுமா அமையாதா என்ற ஒரு சலசலப்பு இருந்த நிலையில் கூட்டணி சேர்ந்து விட்டார்கள். அது பிடிக்காத கூட்டணியாகவும் இருந்தாலும் சேர்ந்து விட்ட பிறகு தொண்டர்கள் வந்து ரொம்ப இணக்கமாக இருந்தார்கள் தேமுதிக அதிமுக. அதன் காரணமாக திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்து விட்டது. 200க்கு மேலாக அதிமுக வெற்றி பெற்றது. அந்த நிலைமை இந்த முறை வந்தால் ஆச்சரியப்பட முடியாது. ஏன்னா திமுக கூட்டணி பலமாக இருந்தாலும் இந்த 6, 7, 8% இந்த நியூட்ரல் ஓட்ஸ், அதாவது ரெண்டு திராவிட கட்சிகள் இல்லாமல் ஒரு 10% ஓட்டு எங்க ஒன்னா விழும், ஆசிலேஷன் ஆகும். அந்த மாதிரியான 10% ஓட்டும் ஒரு அணிக்கு போய் சேர்ந்தால் அது திமுகவுக்கு பாதகமாகத்தான் முடியும்.
அந்த நீங்க சொல்ற ஆஸ்பெக்ட் வந்து 8%ங்கிறது சீமானோ அல்லது விஜயோ இவங்க மூலமா வரக்கூடிய வாக்குகள் அதிமுக அணிக்கு போனா அது பலம்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா. அதாவது சீமானுக்கு 8.2 இருக்கிறது, நிச்சயமா கூட்டணிக்கு போனால் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி விஜய் வந்து தனித்து களம் காண்பார் என்ற அடிப்படையில் அவருடைய ரசிகர்கள் பட்டாளம் அவருக்கான வாக்கு வங்கி தயாராக இருக்கலாம். அவர் வந்து 234 இடத்துல கேண்டிடேட் போடுவாரு, அவர் தலைமையில் ஆட்சி அமைக்கும் என்று விரும்புகிற கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த கட்டமைப்பு விஜய்க்கு சுத்தமாக கிடையாது.
அவரே வந்து அப்படி தனியா நின்று தன்னை வந்து நசுக்கி கொள்கிற, தன்னை சுட்டு கொள்கிற எண்ணம் அவருக்கும் இல்லை. அதனால முதல் முறை இப்ப நீங்க வைகோ என்ன ஆனார், விஜயகாந்த் என்ன ஆனார், கமல் என்ன ஆனார், இதெல்லாம் பார்த்து விட்ட பிறகு விஜய்க்கு ஒரு கண்டிப்பா ஒரு தெளிவு பிறந்திருக்கும். நம்ம தனியா நின்று கடைசி வரை நம்ம நோக்கமே நிறைவேறாமல் போனால் அது ரொம்ப சிக்கலாகும். முதல்ல நம்ம கட்சி கட்டமைப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 எம்எல்ஏ வந்தால் கூட கட்சி அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கும். இப்படியெல்லாம் கணக்கு போட்டுதான் அவர் கூட்டணிக்கு ரெடியா இருக்காருன்றது என்னோட கணிப்பு. சோ இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்கன்னா, ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் உள்ள வந்தாலே அதிமுக அணி பலமாக இருக்கும்.
இல்ல, நான் திரும்பவும் கேக்குறேன் சார், நீங்க இப்ப வந்த விஜய்க்கு இப்போ யானோதயம் வருது, அது யானோதயம் கூட எடுத்துக்கலாம் அரசியல் பார்வையில. இது அதிமுகவும் தவெகவும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு நமக்கெல்லாம் விஷயம் வெளியில வந்தது. அப்போ பிறக்காத ஞானோதயம் இனிமே பிறக்கும்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
விஜய் வந்து அவரு அடிப்படையில் ஒரு அரசியல்வாதி அல்ல. அவருக்கு ஏதோ ஒரு உந்துதல், திமுகவை பிடிக்கல அதிமுகவை பிடிக்கல அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு கொள்கை பிரகடனமாக அறிவித்து வந்திருந்தா நம்ம ஏத்துக்கலாம். அவர் என்ன சொல்றாரு? கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அப்ப அதிமுக என்ன நிலைப்பாடு வச்சிருக்காரு? அதிமுக பத்தி வாயை திறக்க மாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆளுங்கட்சி எதிர்த்தால் போதும் என்கிற ஒரு மனநிலை அவருக்கு எப்படி வருகிறது? எதனால் வருகிறது? விஜய் பத்தி அதிமுக வாய் திறக்கல, அதிமுக பத்தி விஜய் வாய் திறக்கல. அப்ப அவர்களுக்குள் ஏதோ ஒரு இணக்கம் என்னன்னா, ஆளுங்கட்சி எதிர்த்தால் போதும் என்பதுதான் அரசியல் நிலைப்பாடு, அதுதான் அரசியல் எதிரிங்கிறாரு.
இல்ல, வெறும் அதிமுகவா இருந்தா பரவாயில்ல, இப்ப கொள்கை எதிரியோட சேர்ந்து இருக்கிற அதிமுகல விஜய் உள்ள போனாருன்னா இவரோட பேஸே அடி வாங்கும்ல, அப்புறம் என்ன அவருக்கு எதிர்காலம் இருக்கும்? இப்ப அந்த இடத்துல எப்படி நம்பிக்கைங்கிறது வரும்? அப்ப இழக்கிறோம், ஒரு கிரெடிபிலிட்டியை இழக்கிறோம் அப்படிங்கறத கூட யோசிக்க மாட்டாரா?
நான் ஒண்ணு வெளிப்படையா சொல்லிட்டேங்களா? இவருக்கு என்ன பேஸ் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு? என்ன இவர் வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. இப்ப தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த மக்கள் கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வரணும்னா 40% மேல வாக்கு சதவீதம் நீங்க பெற வேண்டும். அப்படி 40% பெறுவாரா? முதல் முறை அவர் இன்னும் ப்ரூஃபே பண்ணல. மேபி நம்மளாம் கணக்கு பண்றது 7ஆ இருக்கலாம், 8ஆ இருக்கலாம், சில மாவட்டங்கள்ல 10ஆ இருக்கலாம், 11ஆ இருக்கலாம், அப்படிதான் கணக்கு போடுறோம். இதனால இவர் என்ன பேஸ் இருக்கு, என்ன பண்ண போறாரு? என்னை கேட்டால் தமிழக மக்கள், நடிகர் இப்படி ஒரு கட்சி தொடங்கினால் அந்த கட்சியை ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு புறக்கணிக்க வேண்டும். நீங்க 1000 சொல்லுங்க, தமிழ்நாட்டுல திமுக அதிமுக இரண்டும் மிகப்பெரிய திராவிட கட்சிகள். இந்த இரண்டு கட்சிகள் நம் நாட்டுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவை. இவர்கள் தப்பு செய்தால் இவர்கள் கேள்வி கேட்பார்கள், இவர்கள் தப்பு செய்தால் இவர்கள் கேள்வி கேட்பார்கள். இந்த நிலைப்பாடு தான் ரெண்டு கட்சிக்கும் பொருந்தும். அப்படி ரெண்டு பக்கம் செகண்ட் பேலன்ஸ்ல இருக்கிற ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இந்த நடிகர் கட்சி தொடங்கி என்ன செஞ்சிட போறார்? அவருடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்ன, ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அவர் விடுக்கிற செய்தி என்ன மொத்தமா சொல்றாரா? ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. மக்களின் நன்மைக்காக எந்த எல்லைக்கு போவோம், எந்த எல்லைக்கு போவீங்க, அது என்ன எல்லை சொல்லுங்க பார்க்கலாம். தெரியாது. அதாவது ஏதோ ஒரு ஆசை, ஏதோ ஒரு உந்துதல்.
நம்ம வந்து எல்லாரும் ரிட்டையர் ஆயிட்டு அரசியலுக்கு வந்தாங்க. இவர் ரிட்டையர் ஆகாம வராரு, சினிமா நடித்து கொண்டிருக்கும்போது அது ஒண்ணுதான் அவருக்கு பிளஸ் என்ன கேட்டீங்கன்னா. மற்றபடி இவரால் இந்த அரசியலை எப்படி அணுக முடியும், எப்படி வந்து நிர்வாகம் நடத்த முடியும், எந்த பயிற்சியுமே கிடையாது. முதல்ல வந்து திமுக அதிமுக ஏன் ரெண்டு கட்சியும் வந்து இன்னைக்கு சக்சஸா இருக்குன்னா, அவங்க மாறி மாறி ஆட்சி இருந்ததை விட இந்த டீப் ரூட் பாலிடிக்ஸ்ல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ரெண்டு கட்சிகளும் தாக்கு பிடிக்கும். ஏன் பாஜக அண்ணாமலை என்ன சவால் விட்டாரு பார்லிமெண்ட் தேர்தல்ல? எழுதி வச்சுக்குங்க, எழுதி வச்சுக்குங்கன்னு 100 முறை பிரஸ் மீட்ல சொன்னாரு. தென் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இருக்காதுன்னாரு. அவர் எங்க போனார் இன்னைக்கு? அப்போ ஏதோ ஒண்ணு, நீங்க அதிமுக என்ன மைனஸா போனாலும் 13 இடத்துல டெபாசிட் போச்சு, 4 இடத்துல 4வது இடத்துக்கு போச்சு, என்ன சொன்னாலும் அதிமுக என்ற கட்சியை நோக்கி தான் பாஜக ஓடி வந்தது. அப்போ இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய சக்தியை தமிழ்நாடு மக்கள் உணர வேண்டும். மூன்றாவது ஒரு கட்சி உள்ளே கொண்டு வந்தால் அது தமிழ்நாட்டுக்கு நாசமாகத்தான் போய் முடியும்.
இல்ல, இதை இப்படியே எத்தனை காலம் சொல்லிட்டு இருக்கிறது சார்? எதுவுமே வரக்கூடாது, காலங்காலத்துக்கும் திமுக அதிமுக தான் இருக்கணும்னு என்ன எழுதப்படாத விதியா?
வேற என்ன
இப்ப நீங்க சொல்றீங்க அவருக்கு கொள்கை என்ன இருக்கு, என்ன சொல்ல வர்றாரு, எந்த எல்லைக்கு போவாரு அப்படிங்கிறீங்க. வரட்டுமே, வரட்டுமே, வந்துட்டு அவருக்கு ஒண்ணு தெரியலைன்னா எக்ஸ்போஸ் ஆகட்டும். ஆனா வர்றதுக்கு முன்னாடியே வரக்கூடாதுன்னு டோரை மூடிட்டா என்ன அர்த்தமா இருக்கும் அது?
வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, மக்கள் புறக்கணிக்கணும், வரட்டும், அவர் வரவேணான்னு சொல்லி அரசியலுக்கு வரட்டும், தனியா நிக்கட்டும், திமுக அதிமுக எடுத்து களம் காணட்டும். எத்தனை எலெக்ஷன் நிப்பாரு அவரு? குறைந்தது 3 தேர்தலில் சந்தித்தால் தான் அவர் கட்சி கட்டமைப்பே நிற்கும். நீங்க சாதாரண விஷயம் இல்ல. ஒரு பூத் கமிட்டியில் எப்படி உக்காரணும், பூத் கமிட்டில என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியுமா? இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்ன ஆச்சு தெரியுமா உங்களுக்கு? நாம் தமிழர் தம்பிகள் என்ன ஆனார்கள் என்று அவர் சீமான் வந்து விசாரணை பண்ணாரா? எந்தெந்த பூத்துல என்னென்ன நடந்ததுன்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? அந்த இடத்துல பிரதானமான எதிர்கட்சி அதிமுக நிக்கல, திமுக கேண்டிடேட் எதிர்க்கட்சி நாம் தமிழர். நாம் தமிழருடைய பூத் கமிட்டி உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள் என்று ஒரு ரகசிய விசாரணை பண்ணுங்க, அது சீமானுக்கு போட்டு காட்டுங்க, அப்புறம் சீமான் என்ன பதில் சொல்றான்னு பாருங்க. எலெக்ஷன்லாம் சாதாரண விஷயமே அல்ல. அதாவது ஊழல் இருக்கிறது, தேர்தல் அரசியல்ல பொருளாதார அரசியல் இருந்திருக்கு, இறங்கி விட்டது, பணம் இல்லை என்றால் இன்னைக்கு தேர்தலே கிடையாது. அதையெல்லாம் கடந்து விஜய் வந்து இந்த ரெண்டு கட்சிகளுடைய முகத்திரையை கிழிக்கிறேன், நான் வந்து ஒரு புதுமையான அரசியல் செய்ய போகிறேன், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லட்டும். என்னுடைய கட்சி வேட்பாளர்கள், என்னுடைய கட்சி நிர்வாகிகள் பணம் கொடுக்காமல் நிர்வாகிகளா இருக்கிறார்கள் சொல்லட்டும் பார்க்கலாம். இன்னைக்கு நேத்து தொடங்கின கட்சி என்ன குற்றச்சாட்டு வருது? பணத்தை வாங்கிட்டு ஆளை நிர்வாகிக்கு போடுறாங்கன்னாங்க. அப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு விஜய் பதில் சொல்லணும்ல. யாருப்பா பணம் வாங்குது, வாப்பா நிர்வாகி அந்த புகார் கொடுத்தாரு, டிவியில பேட்டி கொடுத்தாருல, நிர்வாகியை கூப்பிட்டு தனியா பார்த்து நீ பணம் கொடுத்தியா பணம் கொடுக்கலையா, உனக்கு போட்டியா வந்திருக்கிற பணம் கொடுத்தாருன்னு எந்த ஆதாரம் காட்டு, ஒரு நாள் விசாரணை பண்ணிருப்பாரா?
நீ இன்னும் வந்து தேர்தலே சந்திக்கல, அதுக்குள்ள வந்து நிர்வாக பதவிகளுக்கு பணம் வாங்கி கொண்டு போஸ்டிங் போடுறான்னு குற்றச்சாட்டு.
ஆனா நீங்க விஜய்க்கு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்கல்ல சார், இதே திமுக அதிமுக திராவிட கட்சிகளை பார்த்து யாரு கேள்வி கேட்கிறது?
ஆமா,
பணம் இல்லாம என்ன பண்றாங்க, பூத் கமிட்டியில என்ன பண்றாங்க, பணம் வாங்கிக்கிட்டு மாவட்ட செயலாளர்கள் கொடுக்குறாங்களே அவங்கள கூப்பிட்டு தலைமை என்னைக்காவது கேட்டுச்சா அப்படின்னு. அப்ப அவங்களையெல்லாம் அதெல்லாம் தாங்க அரசியல்னு நம்ம ஒதுக்கி வச்சிடுறோம். ஆனா புதுசா வர்றவங்கள்ட்ட மட்டும் ஏகப்பட்ட கேள்வி, ஏகப்பட்ட நேர்மையை நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோமோ?
நியாயமான கேள்வி கேட்டீங்க. நான் என்னைக்கும் திமுகவுக்கோ அதிமுகக்கோ அவங்க செய்யற அரசியலை வந்து நல்லதுன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்ததே கிடையாது. இன்னைக்கு திமுக மாவட்ட செயலர் கூட்டத்தில் சொல்றாருல, உருட்டல் மிரட்டல் காரணமாக அதிமுக அடிபணிந்து விட்டது பாஜகவிடம், பாஜக வரக்கூடாது, நாசகார சக்தியிடம் அதிமுக அடமானம் போய்விட்டதுதான் சொல்லி புலம்புறாங்கல்ல. பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது என்றால் அதற்கு திமுக எப்படிப்பட்ட ஆட்சியை செய்திருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நிர்வாகத்தை கொடுத்திருக்க வேண்டும்? உங்களுடைய அமைச்சர்கள்லாம் வந்து செய்கிற ஊழல்களுக்கு இன்னைக்கு போய் வரிசையா நிக்கிறீங்களே, என்ன காரணம்? ஊழலை குறைச்சிங்களா? அதிமுக ஆட்சியத்தில் 8% 13% இருந்த ஊழல் இன்னைக்கு எத்தனை பர்சன்ட் போச்சு? 30% போகுது. என்ன காரணம்? இது ஏன் வந்து மத்திய அரசு இன்னைக்கு இடி, ஐடி, சிபிஐ ஓடி வந்து அடிக்கிறாங்க, நீங்க வந்து கதறீங்க? எதுக்காக அமைச்சர் நேருடைய தம்பி வீட்டுல இடி ரைடு பண்ணாங்க பேங்க் ஃப்ராடு கேஸ்ல? அங்க என்ன கைப்பற்றினார்கள், என்ன நடந்தது? அதான் சொல்றேனே, நீங்க நல்ல முறையில் ஆட்சி நடத்தி இருந்தால் எதிர்கட்சிகளே இல்லை. ஊழல் இல்லாமல், ஒரு சொட்டு ஊழல் இல்லாமல் ஆட்சி நடத்துறது கஷ்டம், நான் இல்லைன்னு சொல்ல. எல்லா அமைச்சரவை மீதும் குற்றச்சாட்டு வரும். ஆனால் மத்தியில் இருக்கிற ஏஜென்சி உங்களுக்கு கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் இப்படிப்பட்ட நிர்வாகத்தை ஸ்டாலின் கொடுத்திருக்க மாட்டார். 200 பிளஸ் 234 ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாருல, அது என்ன பண்ணணும்? ஊழலை குறைத்திருக்க வேண்டும், நல்ல நிர்வாகத்தை கொடுத்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல IT industry தொடங்குவதற்கு ஒரு ஏக்கருக்கு எத்தனை கோடி ரூபாய் லஞ்சம் கேட்கிறார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு விசாரணை நடத்த வேண்டும். ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ மகாராஷ்டிராலேயோ ஒரு ஏக்கர் 99 ரூபாய், 30 வருடத்திற்கு லீஸுக்கு ஒரு ஏக்கர். இன்னைக்கு எத்தனை IT industry ஆந்திராக்கா தெலுங்கானாக்கும் மகாராஷ்டிராக்கும் போயிட்டு இருக்கு, செக் பண்ண சொல்லுங்க. எத்தனை இண்டஸ்ட்ரி புதுவாக அங்க போட்டிருக்கிறார்கள் பார்க்க சொல்லுங்க. தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார் IT industry கிட்ட, ஆந்திர முதலமைச்சர் IT industry கிட்ட என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார் எடுத்து பாருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லலாம் இண்டஸ்ட்ரி நம்ம வந்துருச்சு பெருகிருச்சு, யதார்த்தம் என்ன, ஒப்பீடு என்ன பார்க்க சொல்லுங்க. நாளைக்கு யாராவது திமுக சவால் வைக்க சொல்லுங்க, நானும் பேசுறேன் டீட்டெயிலோட. அதனால ஏதோ விஜய்க்கு மட்டும்தான் இந்த கேள்வி வைக்கிறோம் அப்படி கிடையாது.
நீங்க நல்லாட்சி புரிந்தால் பாஜக இங்க கால் ஊன்றவே முடியாது.
சரி, அப்ப 2026 தேர்தல் வெற்றி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எதை பொறுத்து அமையும்னு நினைக்கிறீங்க? நிர்வாகம் சரியில்லைன்னு திமுகவுக்கு சொல்றோம், இங்கேயும் ஊழல் இருக்குன்னு சொல்றீங்க, அதிமுகவுலயும் அதே கதை தான். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லைங்கிறீங்க. அப்ப எது நிர்ணயிக்க போகுது 2026 தேர்தல் வெற்றியை?
மக்கள் வந்து கூட்டணி பலம் அந்த வகையில் யாருக்கு ஓட்டு போறாங்களோ, யாருக்கு அதிகமான சீட்டு வருதோ அவங்க தான் வரப்போறாங்க. இந்த முறை ஓட்டுக்காக ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி கொடுக்கிற பணம், என்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கல்ச்சர் வந்ததோ மக்களும் கரப்ட் ஆயிட்டாங்க. 70-75% பணம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணப்படுகிறது. இத்தனை சதவிகிதம் பணம் வந்து ஓட்டுக்காக கொடுக்கப்படும் போது மக்களும் கரப்ட் ஆயிட்டாங்க. மக்களும் வந்து ஊழல் பேர்வழிகள். நீங்க வந்து யாரையும் குறை சொல்ல, யாருக்கும் வெக்கமில்லை அப்படிதான் சொல்லணும். எந்த கூட்டணி அதிகமாக பணம் கொடுக்க போகிறது, எந்த கூட்டணியின் வேட்பாளர் எவ்வளவு செலவு செய்ய போகிறார், இதெல்லாம் தான் வெற்றியை நிர்ணயிக்க போகிறது.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.